வணக்கம். இந்த மானுடத்துக்கு எதிரான கட்சி நாம் தமிழர் கட்சி. இந்த கட்சியை கூண்டோடு இந்த அரசியல்ல இருந்து அப்புறப்படுத்துறது நம்மளுடைய முக்கியமான கொள்கைகளில் ஒன்று, முக்கியமான நோக்கங்களில் ஒன்று. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது பிறப்பின் அடிப்படையில் நீ வந்து இந்த சமுதாயத்தை சேர்ந்தவன் நாயக்கர், நீ வந்து தெலுங்கர், இல்ல வேற மொழி பேசுறவன் அப்படின்னு சொல்லி இது இந்தியா அப்படின்ற ஒரே நாடு அப்படின்றத முழுமையா ஏற்றுக்கொள்ளாத இந்த நாம் தமிழர் கட்சி, இவங்க எல்லாரும் இந்த தமிழகத்தில் இரண்டாம் மூன்றாம் தர குடி அப்படின்றது போல இவங்களுக்கு ஒரு சில உரிமைகள் இல்லை. ஒரு சில பான் தமிழர்கள், அதாவது பச்சை தமிழர்களுக்கு இந்த உரிமைகள் உண்டு அப்படின்னு பேசிட்டு இருக்க இவங்களை முழுமையா மக்களிடம் இருந்து ரொம்ப தூரத்துக்கு பிரிக்கிறது நம்மளுடைய முக்கியமான நோக்கங்களில் ஒன்று. இதெல்லாம் என்னங்க, அவர் வாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு போற, அப்படி அவர் ஒரு ஆளே கிடையாதுங்க, இதை பத்தி ஏங்க பேசணும் அப்படின்னா நிச்சயமா கிடையாது. நான் தொடர்ந்து சொல்றேன், மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கிட்டு இருக்காங்க. இது காலத்தின் கட்டாயம். நாம நிச்சயமா அந்த கட்சியை கூண்டோடு அப்புறப்படுத்தணும், அவங்களுடைய கொள்கைகளை தோல் உரித்து காட்டணும். எப்படி? நிறைய விஷயங்கள் நம்ம செய்யறதன் மூலியமா நாம இதை மக்கள்கிட்ட கொண்டு போகணும். இது மட்டும்தான் உங்களுடைய கொள்கையா? நாம் தமிழரை அப்புறப்படுத்துறது தான் உங்க கொள்கையான்னு கேட்டா கிடையவே கிடையாது. அவங்க ஒரு எதிரி, அரசியல் எதிரி, அவங்கள நேரடியா சந்திச்சு அவங்கள வெல்வோம் அப்படின்றது நம்மளுடைய கொள்கை, ரைட்டு. ஆனா இந்த அரசியல் கட்சிகளோ இல்லை யாரா வேணா இருக்கட்டும், நம்மளுடைய மக்கள்ல ஜாதி மதம் மொழி இனம் பேதம் பார்க்காம அவங்களுக்கான ஒரு பிரச்சனை, அதாவது ஒரு மக்களுக்கு ஒரு கூட்டத்திற்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை வந்து எந்த கட்சியா இருந்தாலும் சரி, அதை சரியான ஒரு நியாயத்தை அந்த மக்களுக்கு வழங்கலைன்னா அந்த பக்கம் போய் நின்று எந்த கட்சினாலும் சரி எதிர்த்து குரல் கொடுப்பதும் நம்மளுடைய வேலை. அதை நாம் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கோம். இப்போ குறிப்பா மத்தியில் ஆட்சி பண்ணக்கூடிய பாஜக அவங்கள பார்த்தீங்கன்னு சொன்னா சின்ன சின்ன விஷயங்கள் நாம் என்ன பண்றோம், கஸ்தூரி அவர்கள் விஷயத்துக்கு அவங்கள எதிர்த்து குரல் கொடுத்தோம். என்னங்க இந்த மாதிரி உங்க கட்சியை சேர்ந்தவங்க அவங்களுடைய கொள்கை சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவங்க இப்படி ஒரு வெளிப்படையாகவே இவ்வளோ அசிங்கமா தெலுங்கர்களை பேசியிருக்காங்களே அப்படின்னு அவங்கள நம்ம கண்டிச்சோம். அது மட்டும் கிடையாது, இந்த சென்னையில் நடந்த ஏர் ஷோ அப்போ ஒரு நாலஞ்சு பேர் இறந்தாங்க, ஒரு மூணு பேர் இறந்தாங்க. ஆனால் வந்து கும்பமேளால முப்பது பேர் இறந்துருக்கப்ப ஏன் வந்து இதுக்கு குரல் கொடுத்து இவ்வளோ தூரம் பேசினப்போ அது வந்து குற்றம் எங்க மேலன்னு சொல்லி ஏன் ஒப்புக்க மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம். அது மட்டும் இல்லை, எடப்பாடி அவர்கள் ஏடிஎம்கே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி துப்பாக்கி சூடு விஷயத்தை எதிர்த்து காணொலி போட்டோம், அப்போ அந்த சேனல்ல போட்டோம். அது மட்டும் இல்லை, எடப்பாடி அவர்கள் வந்து சீமான் அவர்கள் விஜயலட்சுமி விஷயத்துல தனிப்பட்ட விஷயம். எது தனிப்பட்ட விஷயம்? அவரை கூட்டு போய் ஆமா இப்பதான் வந்து வயதுக்கு வந்த ஒரு பெண்ணை ஓலை குடிசையிலேருந்து தூக்கிட்டு போய் வச்சு கதற கதற ரேப் ரேப் பண்ணிட்டேன் நானு, போங்கடா அப்படின்னு கூட பெண்களை வச்சுக்கிட்டே பத்திரிகையாளரை பார்த்து பேசினப்ப இவர் அது தனிப்பட்ட விஷயம், அதுக்கெல்லாம் கருத்து சொல்ல முடியாதுன்றப்ப அவரை நம்ம கண்டிச்சோம். அதே போல திமுக இருக்கட்டும், இப்ப அந்த சவுக்கு சங்கர் விவகாரத்துல வந்து நீங்க போய் இந்த மாதிரி வந்து துப்புரவு பணியாளர் வீட்டில் போய் மலம் கலந்த சாக்கடையை ஊத்துனதை ஏன் அரசாங்கம் உடனடியாக தூக்கி அவங்க எல்லாத்தையும் உள்ள தூக்கி வை, என்ன இதுல வந்து உங்களுக்கு யோசனை, யார் அவர் என்னதான் பேசியிருந்தாலும் வழக்கு போடு, அவருக்கு நம்ம சாதகமா பேசல, நீ எதுக்கு அவங்கள வந்து இன்னும் இப்படி எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சுட்டா என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே போல கடந்த நாலு நாலரை வருஷமா ஆட்சியில இருக்கீங்களே, நீங்க கப்பலூர்ல இருக்கக்கூடிய மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய சிலையை வச்சு தரேன்னு வாக்குறுதி கொடுத்து தானே நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க, அதை இப்போ வரைக்கும் வச்சு தரலையே அப்படின்ற எல்லா கட்சிகளுக்கும் அவங்கவுங்க எங்கெங்க அவங்களுடைய கடமையை தவறி நமக்கு எதிராகவோ இல்லை எல்லா மக்களுக்கு எதிராகவும் எந்த விஷயம் செஞ்சாலும் நம்ம பேசுவோம். இது நம்மளுடைய கொள்கை, போராடுவோம், களத்துல இறங்கி எல்லா மக்களுக்கான குரலை கொடுப்போன்றது நம்மளுடைய முக்கியமான கொள்கை. ஏன்னா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, என்ன நம்மளுடைய கொள்கை, என்ன கோட்பாடு, நல்லா கேட்டுக்கோங்க. நம்மளுடைய மக்களுடைய ஒற்றுமை, நாம நம்மளுடைய எப்படி இவங்க எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு அரசியல் களத்துல நாம வந்து நம்மளுடைய பிரச்சனை, எல்லா பிரச்சனைக்கான ஒரே சாவி அரசியல் அங்கீகாரம். அரசியலில் நாம் தனிப்பட்ட முறையில் ஒரு பெரிய வாக்கு வங்கியை நிரூபித்து நாம நமக்கான உரிமையை பெறணும் அப்படின்றது நம்மளுடைய முக்கியமான நோக்கம், கொள்கை அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம இருக்கீங்க அப்படின்னு சொன்னா தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கிறேன். அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது பி எம் பாரத். நன்றி.